மூளையுடைய ஆரோக்கியத்திற்கு உதவி செய்யக்கூடிய பழ வகைகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி நாம் பார்ப்போம். இன்றைக்கு ஆரோக்கியத்தை நல்கக்கூடிய விஷயங்களாக பார்க்காமல் ஒரு ஆடம்பர விஷயமாக இன்றைக்கு பார்க்கப்படுவதாலோ என்னவோ தான் இன்றைக்கு சமூகத்தில் பழங்களை சாப்பிடுகின்ற ஒரு வழக்கமற்ற ஒரு சமூகமாக நாம் மாறிவிட்டோம். அந்த வகையில் இன்றைக்கு எந்த எந்த பழங்கள் இன்றைக்கு மூளையுடைய ஆரோக்கியத்தையும் நம்முடைய அறிவு கூர்மையையும் புத்திசாலித்தனத்தையும் ஞாபக சக்தியையும் அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அந்த வகையில் வாழைப்பழம். வாழைப்பழத்துடைய மிக முக்கியமான குணங்களில் ஒன்று மூளையுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது. மாதுளை பழம், திராட்சை, பேரிக்காய், மாம்பழம், அத்திப்பழம், நார்த்தங்காய், அன்னாசி பழம், கொய்யாக்காய். நான் சொன்ன பழங்கள் அனைத்துமே இன்றைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்கள் தான். ஆனால் இந்த பழங்களுடைய குணம் மூளை வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதலற்று நாம் இருக்கிறதுனால தான் நிறைய சிரமங்களுக்கு உள்ளாகிறோம். அந்த வகையில் இந்த பழங்களை தினசரி ஒவ்வொன்றையும் ஒரு நாளைக்கு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.